அப்போ நள்ளிரவு 12 மணி. காஃபி ஷாப்ல வேலை முடிஞ்சு ரவி அவனோட பைக்ல வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்தான். அந்த ரோட்ல அடர்ந்த மரங்கள் சூழ்ந்து ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு வனப்பகுதி சாலை. ஒரே இருட்டு வேற. திடீர்னு ரோடோரமா ஒரு பெண் தனியா நின்னுட்டு இருக்கிறத ரவி பார்த்தான். வெள்ளை சேலை போட்டுக்கிட்டு தலைவிரி கோலமா அவ அழுத்துக்கிட்டு இருந்தா. இந்த நேரத்துல இங்க ஒரு பொண்ணா? ரவிக்கு கொஞ்சம் பயமா இருந்தாலும் மனித நேயத்தோட வண்டியை நிறுத்தினான். என்னம்மா ஆச்சு, ஏன் இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். அவ மெல்லிய குரலோட, என் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஆஸ்பத்திரியில விட முடியுமா அப்படின்னு விம்மி சொன்னான். ரவி யோசிக்காம அவள பின்னால உட்கார சொன்னான். வண்டிய முன்னோக்கி ஓட்டத் தொடங்குனான். ஆனா ரவிக்கு ஒரு விதமான அமானுஷ்ய உணர்வு வந்துச்சு. வழக்கமா வண்டியில யாராவது பின்னால உட்கார்ந்தா பைக்ல எடை கூடும். ஆனா இப்போ பின்னால யாரோ இருக்க மாதிரியே அவனுக்கு தெரியல. பைக் ரொம்ப வெயிட் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அவன் பேச தொடங்குனான். உங்க தம்பிக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? பதில் இல்ல. வீடு எங்க இருக்கு? மீண்டும் மௌனம். திடீர்னு காத்து வேகம் அதிகரிச்சுச்சு. ஐஸ் கட்டி போல ஒரு குளிர்ந்த காத்து ரவியோட கழுத்துல பட்டுச்சு. அவன் தற்செயலா பைக்கோட பின்புற கண்ணாடிய பார்த்தான். அங்க அவனுக்கு தெரிஞ்சது அவனோட முகம் மட்டும்தான். பின்னால உட்கார்ந்திருந்த பெண்ணோட உருவம் கண்ணாடியில தெரியல. ரவியோட உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுச்சு. மெதுவா தலைய திருப்பி பின்னால பார்க்க முயற்சி பண்ணான். ஆனா பயத்துல கழுத்து திரும்பல. அப்போ பின்னால உட்கார்ந்துட்டு இருந்த அந்த உருவம் அவன் காது கிட்ட குனிஞ்சு ரொம்ப கொடூரமான குரல்ல சிசுகிசுத்துச்சு. கண்ணாடிய பார்க்காத, நான் செத்துப் போய் 10 வருஷம் ஆது, என் முகமே எனக்கு பிடிக்காது. அதிர்ச்சியில ரவி பிரேக் அழுத்தினான். பைக் சறுக்கிக்கிட்டு கீழே விழுந்துச்சு. அவன் எழுந்து பின்னால பார்த்தா அங்க யாரும் இல்ல. ஆனா அவன் உட்காந்துட்டு இருந்த சீட்ல மட்டும் ஈரமா ரத்தக்கரை படிஞ்சிருந்துச்சு. பயத்துல வண்டிய அங்கேயே போட்டுட்டு ரவி ஓட ஆரம்பிச்சான். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு சின்ன கோயில் தெரிஞ்சிச்சு. அங்க ஒரு வயசானவர் உட்காந்துட்டு இருந்தார். தட்டு தடுமாறின ரவி அவர்கிட்ட போனான். அவர்கிட்ட நடந்தத மூச்சிறைக்க சொன்னா ரவி. அந்த வயசானவர் நிதானமா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி, அந்த பொண்ணு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு விபத்துல இறங்கிட்டா. அவள லிஃப்ட் கொடுத்து யாராவது கூட்டிட்டு போனா மட்டும்தான் அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ரவி நிம்மதி பெருமூச்சு விட்டான். நல்ல வேளை நான் தப்பிச்சேன். ஒரு வழியா ரவி அவனோட வீட்டுக்கு வந்துட்டான். ஆனாலும் இருந்தாலும் அவனுக்கு பயம் போகாம நடுங்கிட்டே இருந்தான். ரவியோட அன்றைய இரவு அப்படியே போயிடுச்சு.